அனைவருக்கும் வணக்கம். 10-9-2025 இன்றைய பதிவு நிலம் சொத்து உரிமை, பெண் வாரிசு சொத்து உரிமை சட்ட போராட்டம், ஆண் வாரிசு சட்ட விதி போராட்டம். உச்சநீதிமன்றம் 8-9-2025 அன்றைய பதிவு. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். தவறான முடிவை மறுபரிசீலனை செய்து திருத்த அனுமதிக்க முடியாது. நீதிமன்றங்கள் மேல்முறையீடு மற்றும் மறு ஆய்வு அதிகார வரம்பை கலக்கக்கூடாது. உச்சநீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 8-9-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. உச்சநீதிமன்றம் சகோதரன் சகோதரியின் பிரிவினை வழக்கு தொடர்பான மேல்முறையீட்டை பரிசீலித்து வந்தது. மேல்முறையீட்டாளர் மகள் தனது மறு ஆய்வு மனுவை அனுமதிக்கும் உத்தரவை ரத்து செய்த உத்தரவை எதிர்த்து போராடினார். மேல்முறையீடு மற்றும் மறு ஆய்வு அதிகார வரம்பிற்கு இடையிலான வேறுபாட்டை எடுத்துரைத்தும் அத்தகைய அதிகார வரம்பின் கலவை மற்றும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதை எதிர்த்து எச்சரித்த உச்சநீதிமன்றம் சிபிசி ஆணை 47 விதி 1 கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்தும் போது தவறான முடிவை மீண்டும் விசாரித்து சரி செய்வது அனுமதிக்கப்படாது என்று கூறியுள்ளது. இரண்டாவது பிரதிவாதியின் கணவரான சுப்பிரமணி வழக்கு அட்டவணை சொத்துக்களை இரண்டு சம பங்குகளாக பிரித்து அதில் ஒரு பங்கை தனக்கு ஒதுக்க கோரி பொன்னேரியில் உள்ள மாவட்ட முனிசிப் நீதிமன்றத்தில் 2000 ஆம் ஆண்டின் OS எண் 192 தாக்கல் செய்தார். கேள்விக்குரிய வழக்கு வாதியின் தந்தை முனுசாமி நாயுடு மீது தாக்கல் செய்யப்பட்டது. அசல் வாதியின் பிரதிவாதியும் இனி இல்லாததால் அந்தந்த வாரிசுகள் மற்றும் வாரிசுகளால் ஆர்வமுள்ளவர்களாக பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். தற்போதைய கட்சிகளின் வாரிசையின் அடிப்படையில் தற்போதைய கட்சிகளின் வரிசையின் உறவுகள் வம்சாவளி இங்கு கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. முனுசாமி நாயுடு முதல் பிரதிவாதி தந்தை முனியம்மாள் முதல் பிரதிவாதியுடன் மனைவி கையொப்பம் சரிபார்க்கப்படவில்லை. மல்லீஸ்வரி மகள் சுப்பிரமணியால் கணவர் டிஜிட்டல் முறையில் கையொப்பமிடப்பட்டது. மேல்முறையீடு செய்பவர் மகள், வாதி மகன். வழக்கு அட்டவணை சொத்துக்கள் மூதாதையர் சொத்துக்கள் என்றும் முதல் வாதிக்கும் முதல் பிரதிவாதிக்கும் இடையில் பிரிவினைக்கு கிடைக்கின்றன என்றும் அவை இந்து பிரிக்கப்படாத குடும்ப சொத்தை சேர்ந்தவை என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. கூட்டு இந்து குடும்ப சொத்தின் தன்மையை கூற இந்த மனுவில் இறந்த தந்தை முதல் பிரதிவாதிக்கும் சித்தப்பா அவரது சகோதரருக்கும் இடையே 22-11-1991 தேதியிட்ட பதிவு செய்யப்பட்ட பிரிவினை பத்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தற்போது இந்த சிவில் மேல்முறையீட்டில் மல்லீஸ்வரி மகள் மேல்முறையீட்டாளரை குற்றம் சாட்டாமல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அவர் முனுசாமி நாயுடு மற்றும் முனியம்மாளின் மகள். 25/2/2023 அன்று கற்றறிந்த விசாரணை நீதிமன்றம் வேண்டப்பட்டபடி முன்னாள் தரப்பு பூர்வாங்க ஆணையை நிறைவேற்றியது. முதல் பிரதிவாதி தந்தை பூர்வாங்க ஆணையை பின்பற்றி வழக்கு சொத்தின் 4 முதல் 7 வரையிலான உருப்படிகளுக்கு கே. சுகுணா முதல் பிரதிவாதிக்கு ஆதரவாக 27/12/2004 தேதியிட்ட பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரத்தையும் மேல்முறையீட்டாளருக்கு மகள் ஆதரவாக 1 முதல் 3 வரையிலான உருப்படிகளுக்கும் 8 முதல் 10 வரையிலான உருப்படிகளுக்கு தீர்வு பத்திரத்தை நிறைவேற்றினார். 24/1/2005 அன்று இரண்டாவது பிரதிவாதி IAN 140/2006 தாக்கல் செய்தார். 25/2/2003 தேதியிட்ட முதற்கட்ட ஆணையின் அடிப்படையில் இறுதி ஆணையை நிறைவேற்றினார். முதல் பிரதிவாதி தந்தை தனது பங்கை மேல்முறையீட்டாளருக்கு உயில் மூலம் அனுப்பும் உயிலை நிறைவேற்றினார். 13/5/2011 அன்று முதல் பிரதிவாதி தந்தை இறந்தார். மேலும் மேல்முறையீட்டாளர் மகள் முதல் பிரதிவாதியின் சட்டப்பூர்வ வாரிசாகவும் சேர்க்கப்பட்டுள்ளார். IAN 130 மற்றும் 135 2013 உள்ள இறுதி உத்தரவுகளின்படி முதல் பிரதிவாதி நிலுவையில் உள்ள இறுதி ஆணை நடவடிக்கைகளில் பிரதிவாதிகளில் ஒருவராக சேர்க்கப்பட்டுள்ளார். மேல்முறையீட்டின் பொருள் IAN 1199 2018 மேல்முறையீட்டாளர் எடுத்த நடவடிக்கைகளிலிருந்து எடுக்கிறது. இணை பார்சனர்களில் ஒருவராக தனது அந்தஸ்தின் அடிப்படையில் ஆரம்ப ஆணையை திருத்தவும் தந்தை மற்றும் சகோதரருடன் சமமாக பங்கை பெறவும் அவருக்கு உரிமை கோருகிறார். ஆரம்ப ஆணையை திருத்துவதற்கான விண்ணப்பத்தை முதல் மற்றும் இரண்டாவது பிரதிவாதிகள் எதிர்த்தனர். மேல்முறையீட்டாளரின் வழக்கு என்னவென்றால், இந்து வாரிசுரிமை 2 திருத்தச் சட்டம் 2005 பிறப்பால் மகள்களுக்கு சமமான கூட்டு உரிமைகளை வழங்குகிறது. சட்டம் அமலுக்கு வந்த நேரத்தில் உயிருள்ள கூட்டு உரிமையாளரின் மகளாக அவளுக்கு 1/3 பங்கு உரிமை உண்டு. இவ்வாறு அவர் 23/4/2008 தேதியிட்ட உயிலின் மூலம் தனது தந்தையின் 1/3 பங்கை உரிமை கோரினார். இதன் மூலம் மொத்தம் 2/3 பங்காக குறைந்தது. திருத்தத்தின் கட் ஆஃப் தேதியான 20/12/2004க்கு பிறகு 27/12/2004 அன்று முதல் பிரதிவாதிக்கு விற்பனை செய்யப்பட்டது செல்லாது என்றும் இதனால் நீதிமன்றத்தின் தடை உத்தரவை மீறுவதாகவும் மேல்முறையீட்டாளர் மேலும் வாதிட்டார். முதற்கட்ட ஆணையை மீண்டும் திறப்பதற்கான ஆட்சேபனையில் விண்ணப்பம் வரம்புக்குட்பட்டது என்று பிரதிவாதி வாதிடுகிறார். ஏனெனில் முதற்கட்ட ஆணையின் 15 ஆண்டுகளுக்கு பிறகும் மனுதாரர் வழக்கு பற்றி அறிந்ததாக ஒப்புக்கொண்ட 7 ஆண்டுகளுக்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மேல்முறையீட்டாளர் விற்பனை பத்திரத்திற்கு சான்றளிக்கும் சாட்சியாக இருந்ததால் முதல் பிரதிவாதிக்கு விற்பனை சவால் செய்வதிலிருந்து தடுக்கப்படுகிறார். மேலும் 2005 திருத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே 2003ஆம் ஆண்டில் முதற்கட்ட ஆணையில் பங்குகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டன. இதன் விளைவாக விற்பனை செல்லுபடியாகும் மற்றும் முந்தைய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இருந்தது. மேலும் மனுதாரரின் தீர்வு முதற்கட்ட ஆணையை மேல்முறையீடு செய்வதும் அதன் திருத்தத்தை கோருவதும் அல்ல. இறுதியாக மேல்முறையீட்டாளருக்கு சாதகமான தீர்வு பத்திரம் மற்றும் உயில் செல்லாது, ஏனெனில் அவை வழக்கு நிலுவையில் இருந்தபோது லிஸ் பெண்டன்களில் தடை உத்தரவை மீறி செயல்படுத்தப்பட்டன. 8/3/2019 அன்று விசாரணை நீதிமன்றம் IAN 1199/2018 தள்ளுபடி செய்தது. 25/2/2003 தேதியிட்ட ஆரம்ப ஆணையை திருத்துவதற்கான மனு மேல்முறையீட்டாளர் தனது இறந்த தந்தையின் சட்டப்பூர்வ பிரதிநிதியாக மட்டுமே வழக்கு தொடர்ந்தார் என்றும் அவர் வெறுமனே அவரது காலணிகளில் சிக்கினார் என்றும் 25/2/2003 தேதியிட்ட ஆணையால் தீர்மானிக்கப்பட்ட பங்கிற்கு மட்டுமே உரிமை உண்டு என்று அது குறிப்பிட்டது. இந்து வாரிசுரிமை 2 திருத்த சட்டம் 2005 பின்னோக்கி பயன்படுத்த முடியாது என்பதால் அதை பயன்படுத்த முடியாது என்று அது கூறியது. மேலும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு பத்திரம் உருவாக்கப்பட்டதால் 27/12/2004 தேதியிட்ட தீர்வு பத்திரம் செல்லாது. தந்தை சொத்தை மாற்றக்கூடாது என்ற நீதிமன்ற தடை உத்தரவின் கீழும் இருந்தார். விற்பனை பத்திரங்களில் சாட்சியாக அவரது சொந்த கையொப்பம் இருந்ததால் எஸ்டோப்பல் கொள்கையால் அவர் தடை செய்யப்பட்டார். இது அவர் பரிவர்த்தனைகளை அறிந்திருந்தார் மற்றும் ஒப்புக்கொண்டார் என்பதை நிரூபிக்கிறது. இறுதியாக விசாரணை நீதிமன்றம் ஒரு ஆரம்ப ஆணை என்பது உரிமைகளின் இறுதி தீர்மானமாகும், மேலும் எழுத்தர் பிழைகளுக்கு மட்டுமே திருத்த முடியும், மேலும் முடிவை அடிப்படையில் மாற்ற முடியாது என்று குறிப்பிடுகிறது. அசல் ஆணைக்கு எதிராக மேல்முறையீடு செய்வதே சரியான சட்டப்பூர்வ தீர்வு என்று அது குறிப்பிடுகிறது. மேல்முறையீட்டாளர் 8/3/2019 தேதியிட்ட உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் CRPC எண் 1439/2019 தாக்கல் செய்தார். CRPC 23/9/2022 அன்று அனுமதிக்கப்பட்டது. மேலும் 8/3/2019 தேதியிட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. முதல் பிரதிவாதி 23/9/2022 தேதியிட்ட உத்தரவை மறுபரிசீலனை செய்ய 2023/2027/2023 மறு ஆய்வு விண்ணப்பத்தை தாக்கல் செய்தார். 19/10/2024 தேதியிட்ட ஆட்சேபனை செய்யப்பட்ட உத்தரவின் மூலம் மறு ஆய்வு விண்ணப்பம் அனுமதிக்கப்பட்டது. உயர் நீதிமன்றம் இந்த விஷயத்தை புதிய பரிசீலனைக்காக விசாரணை நீதிமன்றத்திற்கு மாற்றியது. எனவே மேல்முறையீட்டாளரின் வழக்கில் சிவில் மேல்முறையீடு. மேல்முறையீட்டாளருக்காக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் திரு we. Prabhakar 1908 ஆம் ஆண்டு சிவில் நடைமுறை சட்டத்தின் சிபிசி பிரிவு 114 மற்றும் ஆணை 47 விதி 1 ஆல் நீதிமன்றங்களுக்கு வழங்கப்பட்ட மறு ஆய்வு அதிகார வரம்பை பாராட்டாமல் உயர்நீதிமன்றம் ஒரு கடுமையான மற்றும் கடுமையான தவறை செய்ததாக கூறுகிறார். தடை செய்யப்பட்ட உத்தரவில் உள்ள பரிசீலனை மற்றும் முடிவு 4 மறு ஆய்வு நீதிமன்றத்திற்கு கிடைக்காது. இந்த இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 227இன் கீழ் ஒரு இடைக்கால உத்தரவின் நீதித்துறை மறு ஆய்வின் நோக்கம் மிகவும் குறுகியது மற்றும் வரையறுக்கப்பட்டது. பிரிவு 227இன் கீழ் உத்தரவை மறு ஆய்வு செய்வது மிக குறைவான மற்றும் வரையறுக்கப்பட்ட காரணங்களால் மேலும் நிபந்தனைக்குட்பட்டது. தடை செய்யப்பட்ட உத்தரவு உயர்நீதிமன்றத்தால் பதிவு செய்யப்பட்ட உண்மையின் முந்தைய கண்டுபிடிப்புகளை ரத்து செய்வதன் மூலம் உண்மைகளின் மீது புதிய கண்டுபிடிப்புகளை பதிவு செய்துள்ளது. இந்த விஷயம் விசாரணை நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டாலும் உத்தரவின் சட்டவிரோதமானது விஷயத்தின் வேருக்குச் சென்று இந்த நீதிமன்றத்தின் தலையீட்டை உத்தரவாதம் செய்கிறது. மேல்முறையீட்டாளர் 1989 ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் தமிழ்நாடு திருத்தச் சட்டம் பிரிவு 29A மற்றும் 2005 ஆம் ஆண்டு HSA ஆகியவற்றின் கீழ் ஒரு பங்கை பெற உரிமையுடையவர். 2018 ஆம் ஆண்டு IA 1199இல் உள்ள பிரார்த்தனை தகுதியுள்ள அனைத்து இணை பங்குதாரர்களின் உரிமைகளுக்கு பதிலளிக்கும் ஒரு பூர்வாங்க ஆணையை நிறைவேற்றுவதாகும். திருமதி ஷோபா ராமமூர்த்தி ஆட்சேபனை செய்யப்பட்ட உத்தரவு மறு ஆய்வு அதிகார வரம்பை மீறவில்லை என்று வாதிடுகிறார். இந்த விஷயம் விசாரணை நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. ஒரு உண்மையை கருத்தில் கொள்வது அல்லது முந்தைய முடிவை மாற்றுவது இந்த நீதிமன்றத்தால் கவனமாக ஆராயப்பட்டால் எந்த வகையிலும் மறு ஆய்வு அதிகார வரம்பை மீறுவதாக கூற முடியாது. மேல்முறையீட்டாளர் ஒரு அமைதியான பார்வையாளராக இருந்து வருகிறார். மேலும் மறைந்த முனுசாமி நாயுடுவின் தீர்க்கப்பட்ட பங்கையோ அல்லது அவரது 1/3 பங்கையோ கோருவதற்கான ஆரம்ப ஆணையை மீண்டும் திறக்க முடியாது. 23/9/2022 தேதியிட்ட உத்தரவு வெளிப்படையாகவோ சட்டவிரோதமானது மற்றும் தவறானது என்று டாக்டர் சிவ பாலமுருகன் வாதிடுகிறார். மேல்முறையீட்டாளர் பூர்வாங்க ஆணையை நீட்டிக்க முடியாது. மேலும் 2000 ஆம் ஆண்டின் OSN 192 நிலுவையில் இருந்தபோது உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சிவில் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்யுமாறு அவர் பிரார்த்திக்கிறார்.
கற்றறிந்த வழக்கறிஞரை கேட்டு பதிவை படித்த பிறகு சிவில் மேல்முறையீடு சிபிசியின் பிரிவு 114 மற்றும் ஆணை 47இன் கீழ் ஒரு உத்தரவின் மறு ஆய்வின் நோக்கத்திற்கு இணங்குகிறதா என்பதை ஆராய்கிறது. அதிகார வரம்பின் பயன்பாடு அல்லது அதிகப்படியான மதிப்பாய்வு செய்யப்பட்ட உத்தரவு மற்றும் மறு ஆய்வு உத்தரவின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. மதிப்பாய்வின் அதிகார வரம்பு வரம்புகள் இந்த நீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்படுவதற்கு முன்பு பரிசீலனையை ஒப்பிடுவது வசதியானது. சிவில் மறு ஆய்வு மனு மறு ஆய்வு உத்தரவு ஊக்கப்படுத்தப்பட்ட உத்தரவு சிஆர்பிசி என்பதை மையமாக கொண்ட பிரச்சினை. மேல்முறையீட்டாளர் உத்தரவு பிரதிவாதியின் தந்தை மகளுக்கு HSA 2005ஐ தொடர்ந்து துணை நிலுவையில் உள்ள லைட் டிரான்சாக் ஃப்ரீயாக ஒரு பங்கை கோருவதற்கான உரிமையை நியாயமற்ற முறையில் மறுத்ததா என்பதுதான் பிரச்சனை. மேல்முறையீட்டாளரின் கூற்றுக்கு எதிராக தனது பட்டத்தை பாதுகாக்கவும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் மூன்றாம் தரப்பு கோரிக்கையாக கூறி அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது. நிலுவையில் உள்ள ஒரு லைட் டிரான்ஸ்ஃபர் என்பதால் சுகுணா சிஆர்பியின் தீர்ப்பு மூதாதையர் சுகுணா தனது பட்டத்தை பாதுகாப்பதை சவால் செய்யாமல் தடுக்கும். சொத்துக்களின் தன்மையை மதிப்பாய்வு செய்யவும் விசாரணையில் தனது வாதங்களை எந்த பங்காக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் உத்தரவை அவள் பெற்றிருப்பாள். இந்த வாதங்கள் மேல்முறையீட்டாளரின் தந்தை மூதாதையர் வாதத்தை ஒதுக்கியதை சவால் செய்வதை உள்ளடக்கியிருக்கலாம். அவளுடைய உரிமைகள் சொத்தின் கீழ் இருந்தன. இணை பார்சனர்களின் பங்குகள் மற்றும் விற்பனையாளரிடமிருந்து வரும் பாய்ச்சல்கள். சொத்துக்கள் இல்லை என்ற மனு மூதாதையர் சொத்துக்களில் மூதாதையர் தன்மைக்கு ஒரு தற்காப்பு அல்ல என்பதை குறிப்பிடுகிறது. அதே நேரத்தில் பிரதிவாதி நிலுவையில் உள்ளவர். வாதியால் வலியுறுத்தப்பட்ட சொத்து பிரதிவாதியால் மறைந்தவர் அசல்வாதி தந்தையால் போட்டியிடப்பட்ட ஒப்புதலின் அடிப்படையில் கருதப்படுகிறது. இது ஒரு போட்டியற்ற 1 2020 9 SSC 1 என்று கூறியது. மேல்முறையீட்டாளரின் புதிய கோரிக்கையை எதிர்கொள்ள வாங்குபவரை ஆறாம் கூற்று பிணைக்கக்கூடாது. எனவே இந்த கேள்வி மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும். மேல்முறையீட்டாளரின் 1/3 பங்கு நேரடியாக உரிமை கோருவது பிரதிவாதி வாங்கிய சொத்துக்களில் பிரதிவாதியின் குறைந்தபட்ச வட்டியை குறைக்கும் என்று உத்தரவில் வெளிப்படையாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவர் வாங்கிய 1/3 பங்கு மறு ஆய்வு உத்தரவு பிரதிவாதி தனது விற்பனையாளருக்கு சொந்தமானவராகவும் இறந்தவருக்கு சொந்தமானவராகவும் இருக்க அனுமதிக்கிறது. நீதிமன்றங்கள் ஒரு அதிகார வரம்பை மற்றொரு அதிகார வரம்போடு கலக்கவோ அல்லது ஒன்றுடன் ஒன்று சேர்க்கவோ கூடாது. நீதிமன்றத்தின் மேல்முறையீடு மற்றும் மறு ஆய்வு அதிகாரத்தை வரம்பை குறிப்பிட்ட பிறகு முன்மாதிரியான எடுத்துக்காட்டு வழக்குகள். உயர் நீதிமன்றம் தனது மறு ஆய்வு அதிகார வரம்பிற்குள் இருந்தது அல்லது கண்டுபிடிப்புகளை மாற்றி அமைத்து அதை மீறியுள்ளது. 23/9/2022 தேதியிட்ட உத்தரவுக்கு எதிராக உயர் நீதிமன்றம் மேல்முறையீடு செய்வது போல, அவ்வாறு செய்யும்போது ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவில் எடுக்கப்பட்ட பார்வையின் மேலே உள்ள அட்டவணைப்படுத்தப்பட்ட சுருக்கத்தை நாங்கள் பாராட்டுகிறோம்.
தடை செய்யப்பட்ட உத்தரவு பதிவில் வெளிப்படையாக தெரிந்த ஒரு பிழையை காட்டவில்லை, ஆனால் வழக்கு மற்றும் கட்சிகளின் எதிர் வழக்கை மறுபரிசீலனை செய்வதில் ஒரு பிழையை எடுத்துக்கொண்டுள்ளது. மறு ஆய்வு உத்தரவு பிரிவினைக்கான வழக்கில் பிரார்த்தனைகளை உண்மையில் செயல்படுத்துவதற்கு அப்பாற்பட்ட சில கண்டுபிடிப்புகளை பதிவு செய்கிறது. தடை செய்யப்பட்ட உத்தரவு நீதிமன்றத்தின் மறு ஆய்வு அதிகார வரம்பை மீறியுள்ளது. மேற்கூறிய காரணங்களுக்காக ஆட்சேபிக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. இதன் விளைவாக சிஆர்பிசியில் 23-09-2022 தேதியிட்ட உத்தரவு மீட்டெடுக்கப்படுகிறது. சிவில் மேல்முறையீடு அனுமதிக்கப்படுகிறது. செலவுகள் குறித்து எந்த உத்தரவும் இல்லை. விசாரணை நீதிமன்றம் நிலுவையில் உள்ள அனைத்து விண்ணப்பங்களையும் விரைவாக தீர்த்து வைக்க உத்தரவிடப்படுகிறது. முன்னுரிமை இந்த தீர்ப்பு கிடைத்த நாளிலிருந்து 3 மாதங்களுக்குள். மேற்கொண்டு வழக்கில் காணப்பட்ட சட்ட வார்த்தைகள், சட்ட பிரிவுகள். லிஸ் பெண்டன்களின் கோட்பாடு, பூர்வாங்க ஆணை, சிவில் நடைமுறை சட்டம் சிபிசியின் பிரிவு 114 ஆணை 47 விதி 1, எஸ்டோப்பல் சட்ட கொள்கை, கட் ஆஃப் தேதி. இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் 2005 என்பது 1956 ஆம் ஆண்டின் இந்து வாரிசுரிமை சட்டம். 1989 ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் தமிழ்நாடு திருத்தச் சட்டம் பிரிவு 29A light trans அக் ஃப்ரீ. இந்த சட்ட வார்த்தைகளும் சட்ட பிரிவுகளுக்கு பின்னாடியும் பல்வகையான விஷயங்கள் உள்ளது. இதையெல்லாம் முழுமையாக விளக்குவதற்கான நேர காலங்கள் இல்லை என்பதால் இந்த வழக்கினுடைய விவரத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.